ஜாதி ரீதியிலான ஆணவ கொலைகளை தடுக்க கடும் தண்டனைகள் கொடுத்தால் மட்டுமே மேலும் கௌசல்யாக்களும் அமிர்தாக்களும் நிர்கதியாய் நிற்பதை தடுக்க முடியும். உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர் shankar. இவர் kousalya என்ற பெண்ணை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இதில் தன் மகள் வேற்று ஜாதிக்காரரை திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரமடைந்த கௌசல்யாவின் தந்தை கூலிப்படையை ஏவி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி கொலை செஞ்சாங்க. இந்த ஆணவ கொலை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதைத் தொடர்ந்து kousalya தனி ஆளாக போராடியதன் விளைவாக கௌசல்யாவின் தந்தை உட்பட ஆறு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. தன் தந்தையானாலும் தன் கணவனை கொன்ற காரணத்துக்காக சட்டப்படி நீதியை நிலைநாட்டியதற்காக கௌசல்யாவை எல்லாருமே பாராட்டினாங்க. இந்த நிலையில் உடுமலைப்பேட்டையை போல் தெலுங்கானாவிலும் இது போன்ற ஆணவ கொலை நடந்திருக்கு. அம்ருதாவும் பிரணய்குமாரும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதை அம்ருதாவின் தந்தையால் ஜீரணிக்கவே முடியல. காரணம், பிரணய்குமார் கீழ் ஜாதியை சேர்ந்தவர். எனவே தன் மகள் என்றும் பாராமல் அவரது கணவரை நடு ரோட்டில் வெட்டி சாய்ச்சிருக்காரு. இதையடுத்து பிரணய்குமாரின் வீட்டில் தங்கியுள்ள அம்ருதாவை kousalya சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வழக்கில் எப்படி போராடுவது என்பதை குறித்தும் விளக்கியிருக்காங்க. shankar படுகொலை வீடியோவை அம்ருதாவிடம் காட்டியிருக்காங்க. இந்த நவீன யுகத்தில் இதுபோல் ஜாதிக்காக கொலைகள் நடத்தப்படுவது வேதனை அளிக்கிறது. அனைத்து ஜாதியினரின் ரத்தமும் சிவப்பே என்பதை மறந்துவிட்டு இந்த செயலை செய்தால் தங்கள் அன்பு மகளின் வாழ்க்கை நிர்கதியாய் நிற்பாரே என்ற கவலை துளி கூட இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத ஜாதி இவர்களின் கண்ணை மறைத்து விட்டது. பிடிக்காவிட்டால் ஒதுக்கி வைத்து விடுங்கள். காதலித்தது பாவமா? அதற்காக சங்கருக்கும் பிரணய்குமாருக்கும் இத்தகைய கொடூர தண்டனை கொடுத்திருப்பது எந்த விதத்தில் நியாயம்? kousalya மற்றும் அம்ருதாவின் தந்தைகளுக்கு தூக்கு தண்டனையை உடனே நிறைவேற்ற வேண்டும். இது போன்ற ஆணவ கொலைகளை செய்வோருக்கு தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். இது போன்ற கொலைகள் இத்துடன் நிறுத்தப்பட வேண்டும். இன்னும் கௌசல்யாக்களோ அம்ருதாக்களோ மீண்டும் உருவாகக்கூடாது. ஆணவ கொலைகளுக்கு எண்டு கார்டு அவசியம்.